ஓம் சாய்ராம். இது உங்கள் Sai Devotional Tamil. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவானாலும் நம்மளோட சேனலில் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டு பிரார்த்தனையில் நிச்சயமாக சமர்ப்பிக்கப்படும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்தில் இருந்து விடுபடப் போகிறாய் தங்கமே. வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்போது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை. உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கையை தரத்தை மாற்றியமைப்பது எனது பொறுப்பு குழந்தையே. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அத்தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது தங்கமே. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாகவும் நான் இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் மீண்டும் வந்தடையும். இந்த கடந்து போன கடினமான நாட்களில் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாய் வருகிறது குழந்தையே. சாய் இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னை வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர்ந்து விட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு. உன் குடும்பம் என்னும் சீரும் சிறப்புடன் இந்த சாயின் ஆசீர்வாதத்தில் வாழை போல குலை தள்ளி தழைத்தோங்கும். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம். சாய் நினைத்தால் சாத்தியமாகும்.